நந்தகுமார் லங்கேஸ்வரன். நந்தகுமார் லங்கேஸ்வரன். நான் மந்தியூருக்கு போய் நான் அம்மாட்ட கிட்ட போன இடத்துல ஒரு பின்னிரம்பரம் அம்மா கிட்ட போயிட்டு கோயிலாண்டில் இருந்தேன். நான் ரெண்டு இடத்த ரோட்டுக்கு போக போலீஸ்காரர் வந்தவங்க வந்து பிடிச்சி அடித்து கையெல்லாம் முறிச்சிட்டு போய் தூக்கி ஏற்றி கொண்டு போனவங்க. என்ன கேஸுன்னு கேட்டால் கேபிள் வெட்டின கேஸு இருக்கு உனக்கு, மேலிடத்துல ஓர்டர் வந்ததா அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்கன்ட்டு. அப்போ நான் சொன்னேன், என் கையை நான் கையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும். ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே கொண்டு போனேன் நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு. மந்திகைக்கு மந்தியை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் ஒரு நாலு மணி போல் இங்கே Jaffna ஏற்றினார் பிஓபி போடணும்னு. அப்புறம் Jaffna வில் கொண்டு போயிட்டு போலீஸ்காரர் அடுத்த நாள் ஜெயில் கார்டு ஒப்படைச்சிட்டு அப்புறம் ஜெயில் காட்டு வந்து பேக் பாம்பு எடுத்துன்னுட்டு அவங்க கோர்ட்ஸுக்குள்ளே நீதவான் என்னைய பார்த்தது. பார்த்துட்டு அவர் இப்போ பிடிக்காருன்னு என்ன இது அவரை ரிலீஸ் பண்ண சொன்னது. அப்போ தம்பி போயிட்டு சைன் வச்சுட்டு இதாண்டி கூட பிறகு பின்ன போல அவர் வந்து இதை அவுட்டு விட்டு என்னைய அவுட்டு விட போயிட்டினேன்.
எந்த போலீஸ்?
நெல்லியடி போலீஸ்
எத்தனாம் தேதி நடந்தது?
பதினெட்டாம் தேதி பதினெட்டு பதினெட்டாம் தேதி பின்னேரம்.
பதினாலாம் தேதி உங்களை வந்து பதினெட்டாம் தேதி பின்னரும் உங்களை கைது செய்திருக்காங்க.
ஓ ஓ ஓ அடித்து இங்கே பிடிச்ச இடத்த அடிச்சு ஓ அடித்து அடித்த உடனே கை முடிஞ்சு நான் மயங்கிட்டேன்.
கைது செய்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனவங்க. அடித்தது எங்கே? பிடிச்ச இடத்துல வச்சு அடித்தது. பிறகு ம்
அப்போ விலங்கை போட்டு ஆட்டோ வக்கி இருக்குது தானே, அதில் குப்பரை போட்டு காலை உடைய கொண்டு போனேன்.
கொண்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு ஸ்டேட் வாக்குமூலம் கேட்டு அவ எடுத்துட்டு எப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் ஓ வாக்குமூலம் கொடுத்து அண்டு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்தேன்.
மந்தியை மந்தியை அட்மிட் பண்ணி Jaffna வந்தா இல்லை மந்தியரா?
ஓ மந்தி இல்லை Jaffna வில் அப்புறம் அடுத்த நாள் புதன்கிழமை பின்னேரம் இங்கே Jaffna வில் இருக்கிறேன் பிஏபி போகணும்.
மந்தியிலேருந்து ஏற்றினோம். மந்தியிலேருந்து ஏற்றி அப்புறம் எப்போ உங்களை கோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ண கோர்ஸில் கொண்டு விட்டவங்க?
என்ன அண்டி அண்டி அடுத்த நாள் பின்னேரம்
எத்தனாம் தேதி? பதினெட்டு அரெஸ்ட் பண்ணேன்.
ஓ பத்தொம்பது இருபது இந்த ஹாஸ்பிட்டலில்
இது கோர்ஸில் அப்போ உங்களை மீது என்ன குற்றச்சாட்டு வச்சுருந்தேன்? கேள்விப்பட்டு
என்ன கேபிள் வெட்டினாண்டு குற்றச்சாட்டு இருக்குது.
அந்த குற்றச்சாட்டு வந்து
ஆறு கேஸ் போட்டிருக்கணும். இது வரைக்கும் எங்கள் நெல்லியில் ஒரு கேஸும் இல்லை.
என்னென்ன கே
ஆறு கேஸ் போட்டிருக்கேன், என்ன கேஸ்ன்னு தெரியாது.
உங்களோட அது தண்டையில் கோர்ஸில் தண்டனைனா பிணையில்
ஒரு ஓ புனே நீ தான் பார்த்துட்டு புனையா விட சொல்லி புனையில விட்டு.
நிறுவனம் இந்த விஷயம் சொன்னீங்க. அப்படி அடித்தது தண்டனை இந்த பிஓபியெல்லாம் நம்ம போயிருந்தீங்க கோர்ஸுக்கு பி பிஓபி போட்ட
என்னது இல்லை, என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு நீ தான் வீடியோ கால் பார்த்து.
ஆ வீடியோ கால்லாம் உங்களை ப்ரொடியூஸ்.
ஓ
அடுத்த வழக்கு எத்தனை தேதி போட்டது?
இப்போ நீ இது இந்த வழக்கு பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி போட்டுக்கிட்டது.
ஆ
வீடியோ காலில் பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு அடித்த விஷயத்தை சொன்னீங்களா?
இல்லை இப்போ கதைக்கல அப்படி பார்த்துட்டு கையை பார்த்துட்டு விட சொன்னோம்.
ஆ கை பார்த்து வரும்.
ஓ.
இது சம்மந்தம் இப்போ வேறு எங்கேயாவது நீங்கள் முறைப்பாடு செய்திருக்கீங்களா? இந்த போலீஸ் கிரிமினல் முறைப்பாடு செய்திருக்கீங்க?
ஹியூமன் ரைட்ஸ்.
அவ என்ன சொல்லிக்கணும்?
எப்போ முறைப்பாடு செஞ்சீங்க?
அது செவ்வாய்க்கிழமை நடந்தது. புதன்கிழமை காலையில் போய் முறைப்பாடு கொடுத்தோம். நாங்கள் அதை தான் நாங்கள் கோல் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னேன்.
இப்போ இதுக்கு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்னது காரணத்துக்காண்டி அடித்தவே?
இது வந்து இவருக்கு அம்மா இயலாது, மனநோயாளி. ஒரு அக்கா ஒரு ஆள், அவாவும் இயலாதவா, கதைக்க மாட்டா. மற்றது நாலு அஞ்சு ஆம்பளை பிள்ளைகள் இவர். அஞ்சில் எல்லாரும் வெட்டிங் பண்ணி போயிட்டினோம். இவரும் வெட்டிங் பண்ணிட்டார் என்ன நெல்லியடியில். இப்போ இவர் ஒரு அக்கா கட்டாமல் இருக்கிறா, அவள் தான் அவட்ட குடும்பத்தையே பார்க்கறது. இவர் வந்து ஏற்கனவே கையேலாதவர். என்ன கட்டக்கு முன்னமே அவருக்கு கையேலாது. இப்போ கையேலாதவரை வயர் வெட்டினான்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணும். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா? வீட்டை என்ன சாட்சி இருக்குது? சாட்சியை வச்சு தான் இவன் பிடிக்கணும். சாட்சி இல்லாமல் பிடிச்சி அடிக்க இயலாதானே. அடிக்கிறது முதல் பிழை. ஒன்று சாட்சி இருக்கணும், இல்லை ஆதாரம் இருக்கணும், இல்லை குரு இருக்கணும். ஒரு வீடியோ ஆதாரமோ என்னென்றாலும் ஒன்று இருக்கணும். இவை ஒன்றும் இல்லாமல் கொண்டே அடிக்க. எனக்கு இரண்டு பிள்ளைகள், ஒன்று ஆம்பளை பிள்ளை, ஒன்று பொம்பளை பிள்ளை. நாலு மாதம், நாலு வயசும் எட்டு மாதம். இவர் தான் எங்களை பார்க்குறது. இப்போ இவருக்கு கையடிச்சு முடிஞ்சதால் என் பிள்ளைன்ற படிப்பு செலவுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவருக்காக இவ அடித்து, அவ தான் அடித்து கை முறிஞ்சது, அது வேறு ஒரு இதாலையும் இல்லை, அவ தான் அடித்து முறிஞ்சது. இவர் கையேலாதவர், மரத்தில் ஏற மாட்டார். நாங்கள் தேங்காய் கொடுங்குறக்கே இவரை கேட்கிறீல, நாங்கள் தான் தடியால் கொடுங்குறது. என்னென்னா மரத்தில் ஏற மாட்டேன். அப்படியானவர் என்னென்னு மர இது மரத்தில் ஏறி பயர் வெட்டினவர். அதைத்தான் நாங்கள் இப்போ பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு வேணும். மற்றது இவரை அடித்ததுக்காக இவர் இப்போ இனி இந்த கையால் ஒன்றும் செய்ய மாட்டார். எங்களை பார்க்குறதுக்கும் ஒரு தரம் இல்லை. அவற்றை அக்கா ஒரு ஆள்லாம் அங்கே இடைக்கிட பார்க்குறவா, தாய் வீட்டையும் பார்த்து எங்களையும் பார்க்குறவா. அவாவும் ஒரு பொம்பளை பிள்ளை, கல்யாணம் கட்டாமல் இருக்கிறா. அவ நடுக எங்களை பார்க்க இயலுமோ? தன் குடும்பத்தையும் பார்த்து எங்களையும் பார்க்குறோண்டா அவாக்கும் கஷ்டம். அதுக்கான எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். மற்றது இவருக்கு அடித்து முடிஞ்சதுக்காக அவற்றை பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அவையால் ஒரு நஷ்ட ஈடு உதவியினை பெற்று தருமாறு கேட்டுக்கொள்வோம்.
ஓகே.
நந்தகுமார் லங்கேஸ்வரன். நந்தகுமார் லங்கேஸ்வரன். நான் மந்தியூருக்கு போய் நான் அம்மாட்ட கூப்பிட்டு ஒரு இடத்துல ஒரு குஞ்சு நம்பர் அம்மா கிட்ட போயிட்டு கோயில் இருந்தேன். நான் ரெண்டு இடத்த ரோட்டுக்கு போக போலீஸ்காரர் வந்தவங்க வந்து பிடிச்சி அடித்து கையெல்லாம் முறிச்சிட்டு போய் தூக்கி ஏற்றி கொண்டு போனவங்க. என்ன கேஸுன்னு கேட்டால் கேபிள் வெட்டின கேஸு இருக்கு உனக்கு, மேலிடத்துல ஓட்டு வந்தால் அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்க வந்து. அப்போ நான் சொன்னேன், என் கையை நான் கையெல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகணும். ஒரு பன்னெண்டு மணி வரை கொண்டு போனேன் நைட்டு ஹாஸ்பிட்டலுக்கு. மந்தியை மந்தியை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் ஒரு நாலு மணி போல் இங்கே Jaffna ஏற்றினார் டிஎஃப் போகணுமெண்டு.
பிறகு Jaffna வில் கொண்டு போயிட்டு போலீஸ்காரர் அடுத்த நாள் ஜெயில் கார்டு ஒப்படைச்சிட்டு அப்புறம் ஜெயில் காட்டு வந்து பேக் பாம்பு எடுத்துட்டு அவங்க கோர்ட்ஸுக்குள்ளே நீதவான் என்னைய பார்த்தது. பார்த்துட்டு அவர் இப்போ பிடிக்காரன்னு என்ன இது அவரை ரிலீஸ் பண்ண சொன்னது. அப்போ தம்பி போயிட்டு சைன் வச்சுட்டு இது அண்டி கூட பிறகு பின்ன போல அவர் வந்து அவுட்டு விட்டு என்னைய அவுட்டு விட போயிட்டேன்.
எந்த போலீஸ்?
நெல்லியடி போலீஸ்.
எத்தனாம் தேதி நடந்தது?
பதினெட்டாம் தேதி. பதினெட்டு.
பதினாலாம் தேதி உங்களை வந்து பதினெட்டாம் தேதி பின்னரும் உங்களை கைது செய்திருக்காங்க.
பதினெட்டாம் தேதி பின்னேரம். ஓ ஓ ஓ அடித்து இங்கே பிடிச்ச இடத்த அடிச்சு.
கைது செய்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போனவங்க. அடித்தது எங்கே? பிடிச்ச இடத்துல வச்சு அடித்தது.
ஓ அடிச்சு அடித்த உடனே கை முடிஞ்சு அப்படி மயங்கிட்டோம்.
பிறகு ம்
அப்போ விலங்கை போட்டு ஆட்டோ வக்கீலுக்கு தானே அதில் குப்பரை போட்டு காலை உடைய கொண்டு வந்தேன்.
கொண்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுட்டு ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம் கேட்டு அவ எடுத்துட்டு எப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க?
போலீஸ் ஸ்டேஷன். ஓ வாக்குமூலம் கொடுத்தது. அண்டு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்தோம்.
மந்தியை மந்தியை அட்மிட் பண்ணி Jaffna வந்தா இல்லை மந்தியரா?
ஓ மந்தி. இல்லை, Jaffna வில் அப்புறம் அடுத்த நாள் புதன்கிழமை பின்னேரம் இங்கே Jaffna வில் இருந்தேன்.
மந்தியிலேருந்து ஏற்றினோம்.
பிஏபி போகணும்.
மந்தியிலேருந்து ஏற்றி அப்புறம் எப்போ உங்களை கோர்ஸை ப்ரொடியூஸ் பண்ண கோர்ஸில் கொண்டு விட்டாங்க?
என்ன அண்டி அண்டி அடுத்த நாள் பின்னேரம்.
எத்தனாம் தேதி? பதினெட்டு அரெஸ்ட் பண்ணாங்க.
ஓ பத்தொம்பது இருபது இந்த ஹாஸ்பிட்டலில்
இது கோர்ஸில் அப்போ உங்களை மீது என்ன குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க? கேபிள்
என்ன கேபிள் வெட்டினாண்டு குற்றச்சாட்டு இருக்குது.
அந்த குற்றச்சாட்டு வந்து
ஆறு கேஸ் போட்டிருக்கணும். இது வரைக்கும் எங்கள் நெல்லியில் ஒரு கேஸும் இல்லை.
என்னென்ன கே அப்படி
ஆறு கேஸ் போட்டிருக்கேன், என்ன கேஸ்ன்னு தெரியாது.
உங்களோட தண்டையில் கோர்ஸில் தண்டனைனா பிணையில்
ஓ புனையல் நீ தான் பார்த்துட்டு புனையால் விட சொல்லி புனையில விட்டு.
நிறுவனம் இந்த விஷயம் சொன்னீங்க. அப்படி அடித்தது தண்டனை இந்த பிஓபியெல்லாம் நம்ம போயிருந்தீங்க கோர்ஸுக்கு பி பிஓபி போட்ட
என்னது? இல்லை, என்ன ஹாஸ்பிட்டலில் வச்சு நீ தான் வீடியோ கால் பார்த்து.
ஆ வீடியோ காலாக உங்களை ப்ரொடியூஸ்.
ஓ
அடுத்த வழக்கு எத்தனை தேதி போட்டோம்?
இப்போ நீ இது இந்த வழக்கு பத்தாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி போட்டுக்கிடாது.
ஆ
வீடியோ காலை பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு அடித்த விஷயத்தை சொன்னீங்களா?
இல்லை, இப்போ கதைக்கல அப்படி பார்த்துட்டு கையை பார்த்துட்டு விட சொன்னது.
ஆ கை பார்த்து
ஓ
இது சம்மந்தம் இப்போ வேறு எங்கேயாவது நீங்கள் முறைப்பாடு செய்திருக்கீங்களா? இந்த போலீஸ் கிரிமினல் முறைப்பாடு செய்திருக்கீங்களா?
ஹியூமன் ரைட்ஸ்.
அவ என்ன சொல்லிக்கணும்?
எப்போ முறைப்பாடு செஞ்சீங்க?
அது செவ்வாய்க்கிழமை நடந்தது. புதன்கிழமை காலையில் போய் முறைப்பாடு கொடுத்தனாங்க. அதை தாங்கள் கோல் பண்ணுறோன்னு சொல்லி சொன்னேன்.
இப்போ இதுக்கு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்னது காரணத்துக்காண்டி அடித்தவே?
இது வந்து இவருக்கு அம்மா இயலாது, மனநோயாளி. ஒரு அக்கா ஒரு ஆள், அவாவும் இயலாதவா, கதைக்க மாட்டா.
மற்றது நாலு அஞ்சு ஆம்பளை பிள்ளைகள் இவர். அஞ்சில் எல்லாரும் வெட்டிங் பண்ணி போயிட்டினோம். இவரும் வெட்டிங் பண்ணிட்டார் என்ன நெல்லியடியில். இப்போ இவர் ஒரு அக்கா கட்டாமல் இருக்கிறா, அவள் தான் அவற்ற குடும்பத்தையே பார்க்கறது. இவர் வந்து ஏற்கனவே கையேலாதவர். என்ன கட்டக்கு முன்னமே அவருக்கு கையேலாது. இப்போ கையேலாதவரை வயர் வெட்டினான்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணும். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா? வீட்டை என்ன சாட்சி இருக்குது? சாட்சியை வச்சு தான் இவன் பிடிக்கணும். சாட்சி இல்லாமல் பிடிச்சி அடிக்க இயலாதானே. அடிக்கிறது முதல் பிழை. ஒன்று சாட்சி இருக்கணும், இல்லை ஆதாரம் இருக்கணும், இல்லை குரு இருக்கணும். ஒரு வீடியோ ஆதாரமோ என்னென்றாலும் ஒன்று இருக்கணும். இவை ஒன்றும் இல்லாமல் கொண்டே அடிக்க. எனக்கு இரண்டு பிள்ளைகள், ஒன்று ஆம்பளை பிள்ளை, ஒன்று பொம்பளை பிள்ளை. நாலு மாதம், நாலு வயசும் எட்டு மாதம். இவர் தான் எங்களை பார்க்குறது. இப்போ இவருக்கு கையடிச்சு முடிஞ்சதால் என் பிள்ளைன்ற படிப்பு செலவுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவருக்காக இவ அடித்து, அவ தான் அடித்து கை முறிஞ்சது, அது வேறு ஒரு இதாலையும் இல்லை, அவ தான் அடித்து முறிஞ்சது. இவர் கையேலாதவர், மரத்தில் ஏற மாட்டாதவர். நாங்கள் தேங்காய் பிடுங்குறதுக்கே இவரை கேட்கிறீங்க, நாங்கள் தான் தடியால் பிடுங்குறது, என்னடா மரத்தில் ஏற மாட்டேன். அப்படியானவர் என்னண்டு மர இது மரத்தில் ஏறி பயர் வெட்டினவர். அதைத்தான் நாங்கள் இப்போ பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வு வேணும். மற்றது இவரை அடித்ததுக்காக இவர் இப்போ இனி இந்த கையால் ஒன்றும் செய்ய மாட்டார். எங்களை பார்க்குறதுக்கும் ஒரு தரம் இல்லை. அவற்றை அக்கா ஒரு ஆள்லாம் அங்கே இடைக்கிட பார்க்குறவா, தாவிட்டையும் பார்த்து எங்களையும் பார்க்குறவா. அவாவும் ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் கட்டாமல் இருக்கிறா. அவ நடுக எங்களை பார்க்க இயலுமோ? தன் குடும்பத்தையும் பார்த்து எங்களையும் பார்க்குறோண்டா அவாக்கும் கஷ்டம். அதுக்கான எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். மற்றது இவருக்கு அடித்து முடிஞ்சதுக்காக அவற்றை பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அவையால் ஒரு நஷ்ட ஈடு உதவியினை பெற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.